வணக்கம். Kovai நீலகிரி செய்திக்காக நான் உங்களின் தமிழ் வெங்கடேசன். நீலகிரி மாவட்ட பெண் காவல் ஆய்வாளருக்கு ஆபாச வீடியோக்கள் அனுப்பிய உதவியாளர் கைது. நீலகிரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பணியாற்றிய உதவியாளர் ஒருவர் பெண் காவல் ஆய்வாளருக்கு வாட்ஸ்அப்பில் ஆபாச வீடியோக்கள் மற்றும் படங்கள் அனுப்பிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். விருதுநகர் மாவட்டம் சாத்தூரை சேர்ந்த முருகன், வயது நாற்பத்தைந்து, கடந்த இரண்டு ஆண்டுகளாக நீலகிரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் உதவியாளராக பணியாற்றி வந்தார். போலீசாரின் பயணத்தொகை ரசீதுகள், அலுவலக எழுத்துப் பணிகள் உள்ளிட்ட செயல்பாடுகளை மேற்கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சமீபத்தில் வெளி மாவட்ட சேவைக்கு சென்றதற்கான செலவு தொகையை வழங்க வேண்டும் என ஒரு பெண் காவல் ஆய்வாளர் விண்ணப்பத்துடன் தகுந்த ரசீதுகளையும் முருகனிடமும் ஒப்படைத்திருந்தார். அதனுடன் அவரது தொடர்பு எண் வாட்ஸ்அப் முருகனின் பதிவில் சேர்க்கப்பட்டது. அந்த புதிய எண்ணை பயன்படுத்தி முருகன் தொடர்ந்து இரவு பகல் நேரங்களில் குட் மார்னிங், குட் நைட் உள்ளிட்ட குறுஞ்செய்திகளை பெண் காவல் ஆய்வாளருக்கு அனுப்பி வந்தார். எந்த பதிலும் கிடைக்காத சூழலில் அடுத்த சில வாரங்களில் முருகன் அந்த பெண் காவல் ஆய்வாளரின் வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஆபாச படங்களும் வீடியோக்களும் அனுப்பியதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்த பெண் காவல் ஆய்வாளர் உடனடியாக நீலகிரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் உதகை ஊரக காவல் ஆய்வாளர் கமலேஷ், உதவி ஆய்வாளர் சுரேஷ்குமார் தலைமையிலான குழு விசாரணை மேற்கொண்டு தகவல் தொழில்நுட்ப சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து முருகனை கைது செய்துள்ளனர். பின்னர் அவர் நீதிமன்ற நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இது குறித்து போலீசார் தெரிவித்ததாவது: திருமணம் ஆகாத ஏக்கத்தில் தவறான எண்ணத்தில் செயல்பட்டு பெண் காவல் ஆய்வாளருக்கு ஆபாச படங்களும் வீடியோக்களும் அனுப்பியதால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதற்கு முன்னர் முருகன் வேறு யாருக்கும் இதுபோன்ற ஆபாச உள்ளடக்கங்களை அனுப்பியுள்ளாரா அல்லது முன்னணிய பணியிடங்களில் இதுபோன்ற புகார்கள் உள்ளனவா என்பது குறித்தும் விசாரணை நடைபெற்று வருவதாக காவல்துறையினர் கூறியுள்ளனர்.